தெலுங்கு சினிமா உலகில் முக்கிய நடிகராக இருக்கவர் balakrishna. இது வரைக்கும் தெலுங்கு சினிமா ரசிகர்கள் balayya அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவரோட நடிப்புல போயப்பட்டி ஸ்ரீனு டைரக்ட் பண்ணி டூ தௌசண்ட் ஒன்ல ரிலீஸ் ஆன படம் தான் akanda. வில்லன்களை துவம்சம் பண்ற அகோரி அந்த படத்துல அசத்திருப்பாரு balayya. இந்த படம் இந்தியா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்கிற balayya ஃபேன்ஸ்க்கு ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸையும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு ஹிட்டும் கொடுத்திருந்தது. அதுக்கப்புறமா இப்போ akanda two release ஆயிருக்கு. ஃப்ரைடே இந்த படம் வேர்ல்ட் வைடா ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தையும் போயப்பட்டி ஸ்ரீனு தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல harshali Malhotra, samyukthaன்னு பலருமே நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம aadhi இந்த படத்துல வில்லனா நடிச்சிருந்தார். thaman இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி இந்த படத்துலயும் அதிக பஞ்ச் வசனம் அண்ட் வில்லன்ஸை balayya துவம்சம் பண்ற சீன்ஸ் எல்லாம் இருக்கு. சில சீன்ஸை இமயமலையில எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள் ஆயிட்ட நிலையில இந்த படம் அறுபது கோடி வசூலை தாண்டி இருக்கு. மூணாவது நாளான நேத்து மட்டுமே இந்த படம் பதினஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. இதுல ஓவர்சீஸ் வசூலையும் சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூலை தாண்டி இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்றாங்க. பொதுவெளியில கிண்டலுக்கும் ட்ரோலுக்கும் ஆளாகிற ஆக்டர் balayya தன்னோட படத்தோட வசூல் மூலமா மக்களுக்கு அவர் யார் அப்படின்னு காமிச்சிருக்காரு.